இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்களோ அந்த காத்திருப்பை அறிகிற தேவன் நீங்க காத்திருந்த காரியத்திலே உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். பல நாட்களாக நீங்கள் காத்திருக்கலாம், அல்லது பல வருடங்களாக இந்த காரியத்திற்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே நீங்கள் முறையிட்டு கொண்டிருக்கலாம். உங்களுடைய காத்திருப்பை அறிகிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய காத்திருப்பின் நாட்களை பார்த்து கொண்டிருக்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்கள் பக்கமாய் திரும்பி உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டு உங்களுடைய காத்திருப்பை ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார். எனக்கு இன்னும் வயதாகி போய்கொண்டே இருக்கிறது, இன்னும் எனக்கு திருமணம் ஆகவில்லையே, எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே, இன்னும் எனக்கு ஒரு வேலை கிடைக்கவில்லையே. எத்தனை எதிர்பார்ப்புகள், எத்தனை நம்பிக்கை, ஆண்டவர் மேல எவ்வளவு விசுவாசம் நீங்கள் வைத்து காத்திருந்து காத்திருந்து நீங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களுக்கென்று ஒரு குறித்த வேளை வரப்போகிறது, ஒரு குறித்த நேரம் வரப்போகிறது. உடைய காத்திருப்பை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். உடைய காத்திருப்பின் நாட்கள் முடிய போகிறது. ஆண்டவர் உங்கள் பக்கமாய் சாய்ந்து உங்களுடைய அருகாமையிலே வந்து உங்களுடைய பட்சத்திலே வந்து நீங்கள் காத்திருந்த காரியத்திற்கு ஆண்டவர் பதிலையும் ஆண்டவர் பிரதிபலனையும் ஆண்டவர் தரப்போகிறார். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை இந்த காத்திருப்பின் நாட்களிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய காத்திருப்புக்கு ஏற்ற பலன், உங்களுடைய இருதயத்திற்கு ஏற்ற பலன், உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஆசீர்வாதத்தை தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருந்தேன் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை எத்தனை மாதங்கள் காத்திருக்கலாம்ப்பா, உங்களையே நம்பி இருக்கிறாங்கப்பா, உங்க மேல விசுவாசம் வச்சிருக்கிறாங்கப்பா, உங்களுடைய வார்த்தையை பிடித்து ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு நீங்க அற்புதம் செய்யுங்க. உங்களுடைய காத்திருப்புக்கு பலனை கொடுங்க ஆண்டவரே. கர்த்தர் கிருபை செய்யும், கண்ணீரை துடையும் ஆண்டவரே, கஷ்டத்தை மாற்றுவோம், அவமானங்கள் மாறட்டும் ஆண்டவரே, அற்புதத்தை நடத்துங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.